ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் கல்லூரிகளில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் குத்தாட்டம் போட்டு அசத்திய கல்லூரி மாணவிகள். தமிழர் திருநாளான பொங்கல் பண்டிகைக்கு இன்னும் இரண்டு தினங்கள் உள்ள நிலையில் ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி முத்தாலம்மன் பாலிடெக்னிக் மற்றும் கலைக்கல்லூரி, ஆயிர வைசிய கல்வியியல் கல்லூரிகளில் இன்று சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. இவ்விழாவில் மாணவ மாணவிகள் தமிழர்களின் பாரம்பரிய உடையில் வருகை தந்து கல்லூரியில் பொங்கல் வைத்து பொங்கல் விழாவினை கொண்டாடி மகிழ்ந்தனர். அதன் பின்பு பொங்கல் நிகழ்ச்சிகளான கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் கிராமப்புற நாட்டுப்புற பாடல்கள் மற்றும் கும்மி ஆட்டம், ஒயிலாட்டம் போன்றவற்றிற்கு மாணவ மாணவிகள் ஒன்றிணைந்து ஆடி பாடி குத்தாட்டம் போட்டு மகிழ்ந்தனர்.